வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவருடைய கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். கேள்வி என்னன்னா, அவருடைய அப்பாவுக்கு இரண்டு தாரம். அதில் முதல் தாரம் இறந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துடுறாங்க. இருபது வருஷம் கழித்து இவங்க அப்பா இரண்டாம் தாரமாக ஒருத்தவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க பேர் தான் ஆதார் கார்டுலேயும் இருக்குது, குடும்ப அட்டையிலையும் இருக்குது. அந்த அடிப்படையில் அவங்க வந்து ஒன்றா வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதில் அந்த இரண்டாம் தாரத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணத்தின் மூலமாக ஒரு பையன் பிறந்திருக்காப்புல. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ அவங்க அப்பாவும் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிடுறாங்க. இப்போ குடும்ப சொத்து அவங்க அப்பா பேர்லேயும் சொத்துக்கள் இருக்குது, முதல் தாரத்தின் பேர்லேயும் சொத்துக்கள் இருக்குது. இந்த இரண்டு சொத்துக்கும் அந்த இரண்டாம் தாரம், அவங்களுடைய பையன், முதல் தாரத்தினுடைய பையன் மூணு பேரும் ரைட்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ இரண்டாம் தாரத்தை பொறுத்த அளவில் அவங்க கணவருடைய சொத்துக்களில் அவங்களுக்கு சட்டப்படி உரிமை இருக்குது. ஆனால் முதல் தாரத்தினுடைய சுய சம்பாத்திய சொத்தை பொறுத்தளவில் அந்த என்னுடைய கிளையண்ட், என்னுடைய ஃபாலோவருடைய அவருக்கு மட்டும்தான் அதில் ரைட்ஸ் இருக்குது. இரண்டாம் தாரத்திற்கோ அவருக்கு பிறந்த மகனுக்கோ சொத்துல, முதல் தாரத்தினுடைய சொத்துல எந்த விதமான உரிமையும் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.